உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்னும் நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா ஈஸியான ஒரு recipe, சால மீன் குழம்பு. சால மீனில் மாங்காய் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது ஈஸியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல மீனெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை கைப்பிடி போல் துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். இது கூடவே எட்டுலேருந்து பத்து போல் சின்ன வெங்காயம் தோலெல்லாம் நீக்கி சேர்த்துக்கலாம். இதில் வந்து மூணு இல்லை நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸில் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட இப்போ வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள். இது கூட ஒரு கொத்து போல் கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு. இது இவ்வளவும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்செடுக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்செடுக்கணும். இப்போ இது இருக்கட்டும். நான் ஒரு பத்து போல் சால மீன் இந்த மாதிரி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துருக்கேன். இதில் அரை கப்பு போல் மாங்காயை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நான் மாங்காய் சேர்த்தனால புளி சேர்க்கலை, இல்லைன்னா புளி கண்டிப்பாக சேர்க்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த அரைப்பை இதில் சேர்த்துக்கலாம். இதில் அரை கப் போல் தண்ணியை அந்த மிக்சி ஜாரில் அப்படியே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஊற்றிக்கலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒன்றரைலேருந்து ரெண்டு கப் போல் தண்ணி சேர்க்கணும். நமக்கு நல்லா மீன் குழம்பு கறி மாதிரி வேணும்னா ரெண்டு கப் மேலே தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் கிரேவியாக போதும்னா ஒன்றரை கப் தண்ணியே போதுமானதாக இருக்கும். நான் ஒரு ஒன்றரை கப் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை மூடிட்டு அப்படியே நாம் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். எப்போவுமே மீன் குழம்பு பண்ணும்போது மூடி போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மீன் குழம்போட மணம் எல்லாம் அப்படியே நிற்கும், நல்லா வேகவும் செய்யும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கொதிக்க விட்டாச்சுன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ நாம் இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் வறுத்து பொடி பண்ண வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே மறுபடியும் ஒரு கொத்து கறிவேப்பிலை. இந்த ஸ்டேஜில் கறிவேப்பிலை சேர்க்கும்போது நல்ல ஃப்ளேவரும் கிடைக்கும். அப்புறமா ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வெந்தய பொடியெல்லாம் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா கலங்கணும். இப்போ மறுபடியும் மூடி போட்டு மூடிட்டு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்குனீங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி. மறுபடியும் ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க. கம கமன்னு சூப்பரான டேஸ்ட்டில் மீன் குழம்பு ரெடி ஆயாச்சு. இந்த சோறு கூட இந்த ஒரு மீன் குழம்பு மட்டுமே போதும் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக நான் மாங்காய் சேர்த்துறதுனால புளி சேர்க்கலை. மாங்காய் சேர்க்கலைன்னா கண்டிப்பாக புளி சேர்த்துக்கோங்க. சுட சுட சோறில் சுட சுட இந்த மீன் குழம்பை விட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் குழம்பு பிடிக்கும்னா நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.